நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நியாய விலை கடைகளில் பொருட்களுடைய எடை குறைவாக வழங்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இதனை சரி செய்வதற்கு தற்பொழுது தமிழக அரசு ஒரு முக்கியமான முடிவை எடுத்துள்ளது. அதாவது ரேஷன் கடைகளில் பொருட்களை பாக்கெட்டுகளில் விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளனர். இது தொடர்பாக சட்டசபையில் தீர்மானம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி முதல் கட்டமாக சேலம் மாவட்டத்தில் உள்ள நியாய விலை கடைகளில் ரேஷன் பொருட்கள் பாக்கெட்டுகளில் விற்பனை செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தொகுதிக்கு ஒரு நியாய விலை கடையை தேர்வு செய்து பொருட்களை பாக்கெட்டுகளில் விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளனர். மேலும் இதற்கு பொதுமக்களிடம் கிடைக்கும் வரவேற்பை பொறுத்து தமிழகம் முழுவதும் இந்த திட்டம் நீட்டிக்கப்படும் என்று உணவு வழங்கல் துறை தெரிவித்துள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா இனி ரேஷன் பொருட்களை பாக்கெட்டுகளில் விற்பனை செய்யறதுக்கு தமிழக அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. முதற்கட்டமாக சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நியாய விலை கடைகள்ல ரேஷன் பொருட்களை பாக்கெட்டுகள்ல விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொகுதிக்கு ஒரு நியாய விலை கடையை தேர்வு செஞ்சு பொருட்களை பாக்கெட்டுகளில் விற்பனை செய்யறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்க. மக்களுடைய ஆதரவு மற்றும் வரவேற்பை பொறுத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த திட்டமானது விரிவுபடுத்தப்படும் என்று உணவு வழங்கல் துறை அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.